அன்பான விவசாயிகளுக்கு வேண்டுகோள், நாம் எங்கெங்கோ அலைந்து திரிந்து ஒவ்வொரு விதையும் தேடி கண்டுபிடிச்சி வாங்குகிறோம். அப்படி வாங்குகிற விதையை அது என்ன சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, பிரீடாக இருந்தாலும் சரி, ஃபவுண்டேஷன் இருந்தாலும் சரி, வேறு எந்த விதையாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட வாங்கினாலும் சரி, அந்த விதையை எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். இதில் ஃபுல்லாக பச்சை தண்ணி ஊற்றியாச்சு. இதில் ஒரு நாட்டுக்கோழி முட்டை நாட்டுக்கோழி முட்டை முழுகிருக்கு. இதில் இப்போ கரைச்சி வச்சுருக்க உப்பு தண்ணி கொஞ்சம் ஊற்ற போகிறேன். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிலோ உப்பு, ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ உப்பு, அந்த விதத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ உப்பு தண்ணி ஊற்றுற அந்த முட்டை எப்படி மேலே வருதுன்னு பாருங்கள். நல்லா மேலே வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தெரியணும். இப்போ நம்ம முட்டையை எடுத்துடலாம். முட்டையை எடுத்துகிட்டு இப்போது விதை பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குது, க்ளீனாக இருக்குது பாருங்கள். கோ ஐம்பத்தெட்டு பாஸ்மதி தான். இந்த விதையை அதை உள்ளே கொட்டுறேன். நல்ல விதையாக தான் தெரியுது உங்களுக்கு. ஒன் செகண்ட், கீழே இறையுது. பார்த்தீங்களா? இந்த அடியில் கறக்கிற விதை தான் ஒரிஜினல் விதை. நூறு சதவீதம் முளைப்பு தரக்கூடிய விதைகள், மகசூல் தரக்கூடிய விதைகள். தட்டில் பார்க்கும்போது எல்லா விதையும் நல்ல விதையாக தெரிஞ்சுதா? இப்போது இவ்வளோ சாஃபி சீட்ஸ், அரைக்கருக்கா, காக்கருக்கா, பதறு எல்லாமே மேலே வந்துடுச்சு.
இதை எல்லாரும் விவசாயிக்கும் நான் சொல்லியிருக்கேன், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் விவசாயிகள் முடியலைங்க, பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் விதை விடணும், செய்ய முடியலைங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம விவசாயம் செஞ்சுக்கிட்டு? விதையை வந்து முழுமையாக தேர்வு பண்ணி இதுதான் நல்ல விதை. இது எல்லாமே தேவையில்லாத விதைகள். இதுக்கு நம்ம உரம் போடணும், தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கணும். இதுக்கு எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கிட்டு? இந்த மாதிரி தூய்மையான விதைகளை தேர்வு செய்து நடவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி தேர்வு செஞ்சு வச்சுருக்கிறது தான் இது ஆந்திரா கல்ச்சர். எப்படி இருக்கு பாருங்கள், தண்ணிக்குள்ளே. இது மூணு ஒரு வெரைட்டி. பாஸ்மதி கோ ஐம்பத்தெட்டு, இது கோயம்புத்தூர் கல்ச்சரு புது வெரைட்டி. இது ஆடுதுறை கல்ச்சரு புது வெரைட்டி. இதுவும் Andhra culture new variety, super fine. எல்லாமே இந்த மெத்தடில் தான் தேர்வு பண்ணியிருக்கோம். நூறு கிலோ எடுத்ததில் இவ்வளோ சாஃபி சீட்ஸ் வந்திருக்கு வேஸ்டேஜ். நன்றி. இயற்கையே இறைவன், தாவரமே தெய்வம் என்றும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் வழியில் ஆடுதுறையிலிருந்து அன்பு. எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்கள். விதைகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். Double nine five two four two zero seven one seven.